ஸ்ரீ குமரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து மினி மாரத்தான். கோவை மேட்டுப்பாளையம் சாலை தென் திருப்பதி நால்ரோடு சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ குமரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து மினி மாரத்தான் வரும் ஜனவரி ஐந்தாம் தேதி கல்லூரி வளாகத்தில் நடைபெறுகிறது. இதற்கான டி ஷர்ட்ஸ், மெடல்ஸ் மற்றும் சர்டிபிகேட் ஆகியவை கல்லூரி முதல்வர் சுகுணா, பேராசிரியர்கள் மற்றும் மாணவியர்கள் வெளியிட்டனர். இது குறித்து கல்லூரி முதல்வர் சுகுணா செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஸ்ரீ குமரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்முறையாக சூர்யா மருத்துவமனை மற்றும் தமிழ்நாடு காவல்துறையுடன் இணைந்து போதைப் பொருள் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் நடத்துகின்றோம். இது சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல்துறை பிரிவு மேட்டுப்பாளையம் சரகம் டிஎஸ்பி அதியமான் கலந்து கொள்ள உள்ளார். இப்போட்டியானது ஆண்கள் பிரிவில் பத்து கிலோமீட்டர், பள்ளி மாணவர்களுக்கு ஏழு கிலோமீட்டர் மற்றும் பள்ளி மாணவிகள் மற்றும் பெண்களுக்கு நாலு கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளில் இந்த மினி மாரத்தான் நடைபெற உள்ளது. வெற்றி பெறுபவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரை பரிசுத் தொகை மற்றும் சர்டிபிகேட், மெடல்கள் வழங்கப்பட உள்ளது. இதற்கான பதிவு ஸ்ரீ குமரன் கலைக்கல்லூரி கல்லூரி சூர்யா மருத்துவமனை மற்றும் ஸ்ரீதேவி தங்க மாளிகை போன்ற இடங்களில் முன்பதிவு நடைபெற்று வருகிறது. எனவே பொதுமக்கள், மாணவர்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெறும் பரிசளிப்பு விழாவில் ஸ்ரீ குமரன் கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரி நிர்வாக அறங்காவலர் அம்மாசியப்பன், அறங்காவலர்கள் சரவணன், சண்முகம், காரமடை காவல்துறை ஆய்வாளர் குணசேகரன், மேட்டுப்பாளையம் காவல்துறை ஆய்வாளர் சின்னகாமணன், காரமடை பேரூராட்சி தலைவர் ஞானசேகரன், கோயமுத்தூர் அத்லெடிக் அசோசியேஷன் சீனிவாசன், சூர்யா மருத்துவமனை தலைவர் சுதாகர் மற்றும் புனிதா சுதாகர், அன்பு ஆம்புலன்ஸ் ரசாக், எஸ்விஜிவி பள்ளியின் அட்மினிஸ்ட்ரேட் அலுவலர் சிவ சதீஷ்குமார், கோயமுத்தூர் கைப்பந்து சங்க அசோசியேஷன் தலைவர் ஜெயபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு வழங்க உள்ளனர்.
வணக்கம். நம்ம மேட்டுப்பாளையம் ஸ்ரீ குமரன் கலை அறிவியல் கல்லூரி மற்றும் சூர்யா மருத்துவமனை இணைந்து நடத்தும் மினி மாரத்தான் போட்டி வருகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதி குமரன் கலை அறிவியல் கல்லூரியில் வளாகத்தில் தொடங்க உள்ளது. நான் அதன் முதல்வர் வே சுகுணா இதை இந்த அறிவிப்பை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மினி மாரத்தான் போட்டியானது முதன்முறையாக நாங்கள் இதனை ஆர்கனைஸ் செய்துள்ளோம். இதற்கு தலைமை தாங்குவதற்காக நமது மேட்டுப்பாளையத்தின் காவல்துறையை சேர்ந்த டிஎஸ்பி திரு அதியமான் அவர்கள் வரவிருக்கிறார்கள். இந்த போட்டியை துவக்கி வைத்து இந்த போதையில்லா தமிழகத்தை வலியுறுத்துவதற்காக அவர் இசைந்துள்ளார். இந்த போட்டியில் நாங்கள் சுமார் ஆயிரம் பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். பங்கேற்போர் அனைவருக்கும் மெடல்ஸ் மற்றும் சர்டிபிகேட் மற்றும் டி ஷர்ட் நாங்கள் கொடுக்க உள்ளோம். போட்டி முடிந்த பின் ஒரு ஹெல்த் ட்ரிங்கும் கொடுக்க உள்ளோம். இதன் தொடர்ச்சியாக பரிசளிப்பு விழாவிற்கு காரமடையை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் அவர்கள், மேட்டுப்பாளையம் இன்ஸ்பெக்டர் மற்றும் காரமடையை சேர்ந்த தலைவர்கள் அனைவரும் வரவிருக்கிறார்கள். இந்த போட்டி முதன்முறையாக நாங்கள் நடத்த இருப்பதனால் இதற்கு நீங்கள் பெருவாரியாக ஆதரவுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த போட்டியில் பங்கேற்பவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரம் முதல் மூன்றாம் பரிசு வரை தர உள்ளோம். பங்கு பெறும் அனைவருக்கும் பதக்கங்களும் சர்டிபிகேட்டும் தர உள்ளோம். இந்த போட்டியின் மூலமாக நாங்கள் இந்த ஆன்டி ட்ரக் தீமை வலியுறுத்தவிருக்கின்றோம். இதனால் இந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒரு போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எங்களது பெரும் நோக்கம். போதை என்பது எப்படி இந்த சமுதாயத்தை தாக்கி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நமது முதல்வர் அறிவித்துள்ள இந்த ஆன்டி ட்ரக் ஸ்கீமின் ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த முயற்சியை நாங்கள் எடுத்துள்ளோம். இந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு பொதுமக்களாகிய நீங்கள் பெரும் ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் மூன்று பிரிவுகளாக போட்டி நடக்க உள்ளது. முதல் கேட்டகரியில மென் பத்து கிலோமீட்டர் தூரம் ஓடுவார்கள். அடுத்ததாக ஸ்கூல் பாய்ஸ் அவர்களுக்கான கேட்டகரி குரூப் டூ, அவர்கள் ஏழு கிலோமீட்டர் தூரம் ஓடுவார்கள். மூன்றாவதாக மாணவிகளும் பொதுமக்களாகிய மகளிரும் கலந்து கொள்ளும் தேர்ட் கேட்டகரியில் மூன்று கிலோமீட்டர் தூரம் ஓடி மீண்டும் அவர்கள் வளாகத்தையே வந்து சேருவார்கள். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஸ்கேன் கோடை இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு காட்டுகின்றோம். அதில் நீங்கள் தாராளமாக ரெஜிஸ்டர் செய்து கொள்ளலாம். மேலும் கடைசியில் வந்து ஐந்தாம் தேதி காலை ஆறு மணிக்குள்ளாக வந்து நீங்கள் ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷனும் செய்து கொள்ளலாம். போட்டி சரியாக ஆறு முப்பது மணிக்கு தொடங்கவிருக்கின்றது. அதனை நமது டிஎஸ்பி அவர்கள் துவக்கி வைக்க உள்ளார்கள். இந்த விழா சிறப்பிக்க உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.